வெளிப்படுத்தல் சுவிசேஷம் 3வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தை வாசியுங்கள். வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனம். இதோ வாசல் படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவர் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு நான் போஜனம் பண்ணுவேன், அவர்களும் என்னோட போஜனம் பண்ணுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் நாமம் மகிமைப்படும்படிக்கு கண்களை மூடி இந்த வேத வாக்கியத்தின் மூலமாய் கர்த்தர் தம்முடைய ஆசையை நம்மிடத்தில் நிறைவேற்றும்படி அவன் ஆண்டவர் சமூகத்தில் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற தகப்பனே, இந்த சாயங்கால வேளையிலும் தந்திருக்கிறதான வேத பகுதியும் ஆண்டவர் நீர் பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பேசுகிற நீர் கேட்கிற உமது பிள்ளைகளை முற்றிலுமாய் உம்முடைய கரத்தில் தருகிறோம். பிள்ளைகளை நீர் பலப்படுத்தி இடை கட்டி தகப்பனை ஆளுகை செய்தள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆமென். மட்டுமாய் சுகடுத்த தேவன் வார்த்தைகளை கேட்க இருதயத்தை திறந்தள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். முழுவதுமாய் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும் மீட்பர் பாத கெஞ்சி நல்ல பிதாவே, ஆமென். சொல்லுங்க பாப்போம். நல்ல சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அவன் கர்த்தராகிய ஆண்டவர் இந்த நாளிலும் அவர் நம்முடைய வேத வாக்கியத்தின்படி வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 20வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, ஒருவன் அவை சோத்திர தட்டுகிற கதவை தட்டுகிற ஆண்டவருடைய கதவை தட்டி கொண்டிருக்கிற இந்த வேளையில ஒருவன் சத்தத்தை கேட்டு திறந்தால் அவரிடத்தில் நான் பிரவேசிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையை தட்டுகிற சத்தத்தை ஒருவன் இல்லை ஒரு சகோதரி சகோதரன் அவன் கேட்டு கதவை திறந்தால் ஆண்டவர் பிரவேசிக்கிறாராம். பிரவேசித்து அவர் என்ன செய்கிறாராம்? அவனோடு சேர்ந்து போஜனம் பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சாயங்கால வேளையிலும் ஆண்டவர் சொல்லுகிற அவர் காரியம், ஒருவன் நான் தட்டுகிற சத்தத்தை கேட்டு திறப்பான் திறப்பான் என்று சொன்னால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து ஆகாரம் புசிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகாரம் புசிப்பேன் என்று சொல்லும்போ அவன் வேத வசனத்தை பார்க்கிறதுக்கு சூத்திரம் உள்ளாக போகிறதுக்கு முன்பதாக நாம் குடும்பத்தில் பார்க்கும் பொழுது, நாம் சாப்பிட உட்காரும் பொழுது, சாப்பிட போகிறோம் என்று சொல்லும் பொழுது, நாம் சாப்பிட மட்டுமல்ல, நாம் அதிகமாய் மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து உறவாடுகிற ஒரு நிலை அங்கே உண்டாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சாப்பிட வந்தவர்களோடு பேசுகிற ஒரு காரியம் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நம் உலக காரியங்களை பார்க்கும் பொழுது நமக்கு நன்றாய் புரிகிறது. அல்லேலூயா. அதே போல இங்கே ஆண்டவர் சொல்லுகிற, ஒருவன் தட்டுகிற சத்தத்தை அவன் தட்டுகிற சத்தத்தை ஒருவன் கேட்டு அந்த கதவை திறந்தால், இடம் கொடுத்தால், வாஞ்சித்தால், விருப்பப்பட்டால், கண்டு கொண்டால் நான் அவனிடத்தில் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டு கண்டு சொன்னா அவனோடு ஆண்டவர் பேச விரும்புகிறார். யாருடைய இருதய கதவை ஆண்டவர் சாயங்கால வேளையில தட்டுகிறாரோ அவனுடைய சத்தத்தை கேட்டு அவன் ஒருவன் திறந்தால் அவர் போஜனம் பண்ண வருகிறார். அந்த மனுஷியோடு மனுஷனோடு பேச வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசியுங்கள், அவர் கூப்பிட்ட சத்தம் ஒன்று கேட்கிறது. யோவான் 10வது அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசியுங்கள். யோவான் 10வது அதிகாரம் அதனுடைய 27ஆம் வசனம். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு நிச்சயமாய் செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நம்பிக்கையோட சொல்லுகிறார், அவன் என் ஆடுகள் என் சத்தத்தை, மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கும், அது அறிந்து கொள்ளும். அல்லேலூயா, அல்லேலூயா. நிச்சயமாய் அறிந்து கொள்ளும், நிச்சயமாய் திறந்து கொடுக்கும், நிச்சயமாய் அவன் மேய்ப்பனுக்கு பின்னாக போகும் என்று சொல்லுகிற ஒரு அவன் சோத்திரம் நம்பிக்கையின் சத்தமாய் இருக்கிற நல்மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சத்தம் இந்த சாயங்கால வேளையில உண்டாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் கர்த்தருடைய சத்தத்தை அவன் இந்த சாயங்கால வேளையில கடந்து வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் ஆவலாய் நின்று கொண்டு நிற்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என் சத்தத்தை என் ஆடுகள் கேட்கும் என்று சொல்லி அங்கே வேத வசனத்திலே பார்க்கிறோம். யாக்கோபு எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 8ஆம் வசனத்திலேயும் அங்கே கர்த்தர் அவன் தைரியமாய் சொல்லுகிற ஒரு காரியம் இருக்கு. வாசியுங்கள். யாக்கோபு 4:8. தேவனிடத்தில் நீங்கள் சேருங்கள், அப்பொழுது இயேசு உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இருமனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை நீங்கள் சுவைப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் பிரவேசிக்க ஆசைப்படுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் கைகளை பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள். அதாவது ஆண்டவரோடு போஜனம் பண்ணும்படி உங்கள் கைகளை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். ஆண்டவரோடு பேசும்படி உங்கள் இருதயங்களை செம்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. சகேயு பாருங்கள், சகேயு ஆண்டவர் கூப்பிட்டார். சகேயுவே இறங்கி வா, உன் வீட்டில் நான் போகணும், உன் வீட்டில் நான் பந்தி புசிக்கணும்னு சொன்னார். அவன் வேகமாய் இறங்கி வந்தான். அதில் வேதவசனத்தை பார்க்கும் பொழுது அவன் வேகமாய் துரிதப்படுத்தினான் இயேசுவை வீட்டுக்கு. அல்லேலூயா. அங்கே பார்க்கும் பொழுது அவன் கைகளை ஆயத்தமாக்கி கர்த்தருடைய கையை பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு போயிருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். அவனுடைய இருதயம் ஆயத்தமாய் என் போதகர் புசிக்க வேண்டும் என்று சொன்னார். அவன் என்று சொல்லி அவன் வேகமாய் துரிதப்படுத்தி இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல அருமையான தேவனுடைய பிள்ளை, சாயங்கால வேளையில கர்த்தருடைய சத்தத்தை என் ஆடுகள் கேட்கும் என்று சொல்லி அவன் வாஞ்சித்து வந்திருக்கிற அவை சோத்திர ஆண்டவருடைய சத்தம் என்னவென்று சொன்னால், அருமையான தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் உங்களோடு போஜனம் பண்ணும்படியும் பேசும்படி கர்த்தர் ஆசையா இருக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஒருவர் இயேசுவோடு போஜனம் பண்ணும்படிக்கும் இயேசுவோடு பேசும்படிக்கும் ஆவலாய் இருக்கிறீர்களா என்று சொல்லி கேட்போம் என்று சொன்னால், அவன் அருமையான தேவனுடைய பிள்ளையே, எரேமியா 33வது அதிகாரம் 3ஆம் வசனத்தில் ஒரு காரியம் அவன் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா அவன் ஸ்தோத்திரம் 33வது அதிகாரம் அதனுடைய 3ஆம் வசனத்தை வாசியுங்கள். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன், நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான அவன் பெரிய காரியங்களையும் அவர் செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். கரங்களை உயர்த்தி நல்ல சொல்லுவோம் ஆண்டவர் சமூகத்துல. அவன் அவன் அவர் கூப்பிடுற சத்தம் ஆடுகளின் அவன் சோத்திர மேய்ப்பன் சத்தத்தை அறிந்து அவன் மேய்ப்பன் பின்னாடி போகுமா. அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆண்டவர் பேச காத்திருக்கிறார், உங்களோடு போஜனம் பண்ணும்படி காத்திருக்கிறார், அவர் ஆசைப்படுகிறார் என்று சொன்னால், அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவர் போஜனம் பண்ணி உங்களோடு பேசி சூப்பர் சோத்திரம் விருதாவாய் போகும்படி அல்ல, அவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு ஆண்டவர் செய்யும்படிக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம நினைக்கிற பெரிய காரியம் என்னது? சோத்திரம், இன்னைக்குள்ள கவலை மாறிட்டோம், சோத்திரம், இன்னைக்குள்ள பிரச்சனை மாறிட்டோம், சோத்திரம், இன்னைக்குள்ள பண தேவை சந்திக்கப்படட்டும். இது நமக்கு தோன்றுகிற பெரிதான காரியமாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, நாம நினைக்கிறது படி நாம் நினைக்கிற பெரிய காரியம் அல்ல, அவர் திட்டமாய் வைத்திருக்கிற நமக்கு வரப்போகிற அவன் காரியங்கள் எல்லாவற்றையும் நம் அவர் முன்னின்று நடக்கும்படி அவர் சகலவற்றையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அவன் வேதவசனத்தில் பார்க்கும் பொழுது அவன் இயேசு அநேகரோடு பர்சனலா பேசினார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவன் மெசேஜ் மூலமாய் சும்மா சாதாவோடு அவன் சர்வீஸ் அவன் மீட்டிங் மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தையோடு பேசுறது அல்ல தேவ பிள்ளை. ஆண்டவர் மனிதனோடு தனிப்பட்ட விதமாய் பேசுகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஃபார்மல் டாக் அல்ல, ஒரு பர்சனல் டாக், ஒரு தனிப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை, அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு பேச்சு அவன் ஆண்டவரோடு வைக்கத்தான் விரும்புகிறார். ஸ்தோத்திரம். ஆண்டவர் சமூகத்தில் ஜபிக்கிறது அல்ல, இங்க ஜெபத்தை குறித்து அல்ல. அவை ஸ்தோத்திரம், ஆண்டவரோடு அதிகமாய் நேரக்கணக்கில் ஆண்டவரோடு ஜபிக்கிறது அல்ல, ஆண்டவர் பேச விரும்புகிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபார்மல் டாக் போல அல்ல. அவ இதை தான் காரியங்கள் என்ன செய், இதை தான் செய் என்று சொல்லுகிறார். ஆலோசனையினுடைய ஃபார்மல் டாக் கிடையாது, ஒரு பர்சனல் டாக். உன்னை விசாரித்து அறியும்படி, உன்னை இடத்துல அவர் காரியங்களை குறித்து திட்டமாய் அறிந்து உனக்காக யாவற்றையும் செய்தும்படி ஒரு பர்சனல் டாக், ஒரு தனிப்பட்ட ஒரு பேச்சு ஆண்டவர் சமூகத்தில் அவன் உண்டாயிருக்கும்படிக்கும் அவன் உனக்கும் ஆண்டவருக்கும் உண்டாயிருக்கும்படி கர்த்தர் ஆசையாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனத்திலே பார்க்கும் பொழுது நிக்கோதேமுட்ட ஆண்டவர் தனிப்பட்ட விதமாய் ஆண்டவர் பேசினார். I mean, not a formal talk, it's a personal talk. யோவான் 3வது அதிகாரம் 1ஆம் வசனத்தில் 21ஆம் வசனத்தை உரிக்க வாசிக்கும் பொழுது அவர் வாசிகள் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிங்கள். யோவான் 3வது அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து இதுதான் இயேசுவினிடத்தில் போகிறான். ரபி, போதகர் என்று அறிந்திருக்கிறோம், ஏனெல்ல ஈராவிட்டால் செய்ய முடியாது என்று சொல்லி அங்க பேச்சை ஆரம்பிக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. போதகரே என்று சொல்லி அவை சோத்திரம் நிக்கோதேமு ஆரம்பிக்கிறார். கர்த்தர் பேசுகிறார் மனுஷனோடு. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு குருடனோடு ஆண்டவர் பேசுகிறார். யோவான் 9வது அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசியுங்கள். யோவான் 9:1. அப்புறம் போகை ஒரு மனுஷன் இயேசு காண்கிறார். அப்பொழுது சீஷர்கள் அவளை நோக்கி, ரபி, இவர் குருடராயிருக்கிறது யார் செய்த பாவம் என்று சொல்லி சீஷர்கள் மூலமாய் குருடனோடு ஆண்டவர் பேசுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அங்கே அந்த குருடனை குறித்து நல்லா விசாரித்து அறிகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் ஃபார்மல் டாக் ஒன்று இருந்தது குருடனிடத்துல. அவன் இதை செய் சுத்தமாகவா என்று சொல்லிவிட்ட ஒரு காரியம் உண்டு. இங்கே கர்த்தர் விசாரித்து அறிகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் மரியாளை குறித்து பார்க்கும் பொழுது அவை சோத்திரம் மத்தேயு அவை சோத்திரம் யோவான் 20வது அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது அவன் கல்லறை அண்டையில இருந்த சோத்திரம் மரியாதை இடத்துல இயேசு பேசுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோவான் 20:11 வாசியுங்கள். மரியாள் கல்லறை அருகே வெளியே நின்று கொண்டு அழுது கொண்டிருந்தாள். அப்படி அழுது கொண்டிருக்கையில் குனிந்து கல்லறைக்குள்ளே பார்த்து இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்துல தரித்தவர்களாய் தேவ தூதர்கள் இவ்வளவாய் இருக்கிறதை பார்த்து அவள் வெளியே அழுது கொண்டிருக்கும் பொழுது சோத்திரம் அங்கே போத வாசித்தது. அங்கே சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், அவள் உள்ளே பார்த்து தூதர்கள் பேசின பொழுது கூட அவளுக்கு அவன் ஆறுதல் வரல. அவள் அழுது கொண்டே வெளியிருந்து அவள் அழுது கொண்ட ரபி அவன் போதகரே என்று சொல்லி அவள் அழுது கொண்டே இருக்கும் பொழுது ஆண்டவர் பேசுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. லூக்கா எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 38ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது அவை சோத்திரம் மாத்தார் மரியாள் இடத்துல ஆண்டவர் பேசுகிறார். வாசிங்க, லூக்கா 10:38 வாசியுங்கள். லூக்கா 10:38 வசனம். பின்பு அவர்கள் பிரயாணமாய் போக பிரவேசித்தார். தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டு அதுக்கு அடுத்து ஆண்டவர் பேசுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகமாய் பார்க்கும் பொழுது நிக்கோதேமை பார்க்கும் பொழுது அவை சோத்திரம் நிக்கோதேமு போதகர் என்று சொல்லி போய் கூப்பிட்டு பேசுகிறான். அவன் இரண்டாவது பார்க்கும் பொழுது குருடனை ஆண்டவர் கண்டு பேசுகிறார். மரியாள் அழுது கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் போகிறார். சோத்திரம் அங்கே மாத்தார் மரியாளை பார்க்கும் பொழுது அவர் பிரயாணப்படும் பொழுது அந்த ஸ்திரீ அழைக்கிறார், சேர்த்துக் கொள்கிறார், ஆண்டவர் பேசுகிறார். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, அவர் பர்டிகுலராய் நீ எந்த விதத்தில் இருக்கும்போது மட்டும்தான் பேசுவார் அல்ல. அல்லேலூயா. நான் ஃபார்மல் டாக்கு சொல்லல, நான் பர்சனல் டாக்கு சொல்லுறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, அவர் தனிப்பட்ட விதமாய் பேசுகிறதை நான் குறித்து வருகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவர் இவ்வளவான சூழ்நிலை இருந்தா பேசுவேன் அல்ல. நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் தனித்து உன்னிடத்துல பேச வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒன்னு சொல்ல பாஸ்டர், இது அவை சோத்திரம் ஆண்டவர் வாழ்ந்த காலத்துல தானே நடந்திருக்கு, ஆண்டவர் இருந்த நாட்கள்ல தானே நடந்திருக்கு. இது எப்படி பாஸ்டர் நாட்கள்ல சாத்தியமாகும் என்று சொன்னால் வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது. ஆமென். ஆண்டவர் சமூகத்துல அவர் ஆவலாய் காத்திருக்கிறார். அவர் சூழ்நிலையை பார்க்கல. அல்லேலூயா. அவர் மனிதனாய் இருக்கும் பொழுது சோத்திரம் அவர் அநேகமாய் தேசங்கள் விட்டு, நாடுகள் விட்டு, தெருக்கள் விட்டு அவர் பிரயாணப்பட வேண்டிய நேரங்கள் இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இப்போ நீங்க பார்க்கும் பொழுது அவர் மகிமையின் சாயலாய் மகிமையின் ரூபமாய் நம்மளை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கிற ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உயிரோடு வாழ்ந்த நாட்கள் அவருக்கு கொஞ்சம் கஷ்டம்னு வச்சுப்போம். இப்போ அவருக்கு ஈஸி பேசுறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவன் இயேசுவை தேடினால் தட்டுகிற சத்தத்தை கேட்டால் அவர் திறந்து அவரிடத்தில் பிரவேசித்து அவர் பேசுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. Not the formal talk, personal talk. தனித்த விதமாய் அவர் பேச வல்லவராக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவருக்கு முன்பிருந்த நாட்கள் ஒருவேளை நம்ம பார்க்கும் பொழுது அவர் நாடு விட்டு கடந்து போகணும். அப்ப ஸ்தோத்திரம், நிக்கோதேமை பார்க்கணும்னு சொன்னா அவர் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியதா இருக்கும். மார்த்தாள் மரியாதை பார்க்கணும்னு சொன்னா அவர் அந்த இடத்தை விட்டு இந்த இடத்துக்கு கடந்து வரணுமா இருக்கணும். அல்லேலூயா. ஆனா இப்போ அப்படி இல்லை. அவர் மகிமையின் சாயலாய் நீ எங்கே இருந்தாலும் எவ்வேளையில இருந்தாலும் அவன் ஆண்டவர் கூப்பிடுற எதிர்பார்த்து நிற்கிறார் என்கிற சத்தம் ஒரு இடத்துல கேட்கப்பட்டா நீ அவரை நோக்கி பார்த்தா கர்த்தர் உன்னோடு பேசி உன்னோடு இடைப்பட்டு போஜனப்படுகிற ஆண்டவராக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இந்நாட்களிலும் ஆண்டவர் பேச வல்லவராய், எப்படி பேச வல்லவராக இருக்கிறார். சங்கீதம் அவை 100வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசியுங்கள். அவை சங்கீதம் 100வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசியுங்கள். உன் வாசலில் துதியோடும் உன் பிரகாரங்கள் அவை சோத்திரம் பிரவேசித்து மகிழ்ச்சியோடு பிரவேசித்து அவரை துதித்து அவரை நாமத்தை முதல் அவர் ஸ்தோத்தரிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருக்கு ஒரு டிசைர், இயேசுக்கு ஒரு டிசைர். என்ன டிசைர்? ஆமென். அவரோடு நீங்க பேசணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுக்கு என்ன ஆசை இருக்கு? இயேசு உங்களோடு பேசணும், இயேசு உங்களோடு சாப்பிடணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுக்கு ஆசை என்னது? இயேசு உங்களோடு பேசணும், இயேசு உங்களோடு சாப்பிடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசையை நிறைவேற்றி கொடுப்பீங்களா? சோத்திரம். இயேசு உங்களோடு பேசணும், இயேசு உங்களோடு சாப்பிடணும். சோத்திரம். இதுதான் ஆண்டவருடைய டிசைராக இருக்கிறது. ஆண்டவர் கேட்ட ஒரு காரியத்தை தான் உங்களிடத்துல சபையரிடத்துல தான் அவரை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட, ஆண்டவர்களோடு பேச, ஆங்களோடு உங்களுக்கு சாப்பிட அவன் ஆண்டவர் ஆசையாக இருக்கிறார். நீங்கள் அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுப்பீங்களா? நிறைவேற்ற கொடுக்க அவை சோத்திரம். ஆண்டவர் பேசுவார், ஆண்டவர் என்னோடு சாப்பிடுவார், போஜனம் பண்ணுவார் என்று சொல்லி நீங்கள் நம்பினால், நீங்கள் சத்தத்தை கேட்டால், நீங்கள் முதலாவது துதியோடு அவர்கிட்ட போங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர் வாழ்ந்த நாட்கள்ல ஜனங்கள் தேடி போக வேண்டியதா இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்லை, தேடி போக வேண்டாம். நீங்கள் உங்கள் துதியோடு ஆண்டவர்கிட்ட பார்த்தா போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது சங்கீதக்காரர் சொல்லுகிறது போல உங்கள் துதியோடு ஆண்டவரை நோக்கி பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கஷ்டத்தில் இருக்கனால thanks சொல்லி ஆண்டவர் நோக்கி பாருங்க. அப்ப சந்தோஷமா இருக்கனால ஆண்டவருக்கு thanks சொல்லி ஆண்டவர் நோக்கி பாருங்க. கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் அவை சோத்திரம் நம்மோடு சேருகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர் கூப்பிடுற சத்தத்தை கேட்கிறார் என்று சொல்லுகிற காரியம் இதுல விளங்குகிற தேவ பிள்ளையே, நீ துதியோடு ஆண்டவர்கிட்ட போகும்போ, ஆண்டவர்கிட்ட thanks சொல்லி நீ ஆண்டவர்கிட்ட போகும்போ, ஆண்டவரிடத்துல அவை திரும்பி பார்க்கிறவராய் உன்னை பார்க்கிறவராய் இருக்கிறார். ரெண்டாவது சோத்திரம், ஆண்டவர்கிட்ட துதியாய் போயிட்டு அவை சோத்திரம் ஆண்டவர்கிட்ட அவை விவரித்து நான் இப்படி வந்திருக்கிறேன்னு சொல்ல வேண்டாம். நீ உன்னுடைய கவலைகளையும் உனக்கு இருக்கிற பாரங்களையும் ஆண்டவர்கிட்ட சொல்லு. அல்லேலூயா, நான் சொல்லுகிற காரியம் ஃபார்மலா இருக்கிற ஜெபத்தை குறித்து நான் சொல்லல. ஃபார்மலா சோத்திர பர்சனலா நீங்க ஆண்டவரோட பேசுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. முதல்ல ஆண்டவர்ட்ட நீ thanks சொல்லி பிரைஸ் பண்ணி ஆண்டவரை நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவரை சோத்திர கூப்பிடு. ஆண்டவனிடத்துல பதில் தருவார். நீ அடுத்து சொல்லு, ஆண்டவரை எனக்கு என்னென்ன காரியம் இருக்கு. வேத வசனத்தை பார்க்கும் பொழுது 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசியுங்கள். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசியுங்கள். விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலை எல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் முதலாவது ஆண்டவரை துதித்து ஆரம்பித்து அவன் உங்களுக்கு கவலைகள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நிச்சயமாய் உங்களுக்கு பதில் தருகிற ஆண்டவர். மூன்றாவது ஆண்டவர்கிட்ட இவனமாய் சோத்திரம் உங்கள் கவலைகள்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அதுதான் உங்க ரிக்வஸ்ட் சொல்லுங்க. ஆண்டவர் என் வாழ்க்கையில இப்படி நடக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என் வாழ்க்கையில இப்படி தேவைகள் சந்திக்கப்படணும்னு ஒரு ஆசை இருக்கு. அல்லேலூயா. உங்களுடைய ரெக்வஸ்ட், உங்களுடைய தேவைகளை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. முதலாவது உங்க பாரத்தை இறக்கி வைங்க. ரெண்டாவது சோத்திரம், மூன்றாவது உங்களுடைய தேவைகளை ஆண்டவர்கிட்ட பேசுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பிலிப்பு 4:6 சொல்லப்பட்டிருக்கிறது போல வாசிங்கள். பிலிப்பு 4வது அதிகாரம் 6வது வசனம். நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஆமென் ஸ்தோத்திரத்துக்குடைய ஜெபத்தினால் கர்த்தருக்கு சகல ஸ்தோத்திரம் வேண்டுதலாலும் விண்ணப்பத்தினால் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட பேசுங்க, பர்சனலா பேசுங்க. ஆண்டவரை துதியோடு ஆண்டவர்கிட்ட போகும்போது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை திரும்பி பாப்பா உங்களிடம் பேசுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கவலைகளை ஆண்டவருடைய சமூகத்துல இறக்கி வச்சுட்டு அடுத்த ஆண்டவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுங்க. ஆண்டவரே என் வாழ்க்கையில என்ன தேவை இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்ததாக ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே நான் இப்படிதான் இருக்கிறேன். அல்லேலூயா. ஒரு ஹானஸ்ட் ஃபீலிங், அதாவது உண்மையாய் நான் இப்படிதான் ஆண்டவரே இருக்கிறேன். நான் ஜெபம் பண்ணாம இருக்கிறேன், நான் பாட்டு பாடாம இருக்கிறேன், உண்மை நினைச்சு பார்க்காம இருக்கிறேன். ஆண்டவர்கிட்ட சொல்லு. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 62வது அதிகாரம் 8வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது வாசிங்கள். சங்கீதம் 62 8வது வசனத்தை வாசிங்க. ஒரு ஹானஸ்ட் ஃபீலிங், ஒரு உண்மையான ஒரு நிலை ஆண்டவர்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். வாசிங்க. ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் அவர் உண்மை இருக்கிறது போல சோத்திர சங்கீதம் 68 62:8 சொல்லப்பட்டிருக்கிறது போல நீங்கள் உங்கள் இருதயத்தை ஊற்றி ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே நான் இப்படிதான் இருக்கிறேன், ஆண்டவரே நான் குறைவுள்ளவனாக இருக்கிறேன் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இடைப்படுவார் தேவனுடைய பிள்ளையை. அடுத்து கேளு, குறைவுள்ளவன்னு சொல்லிட்டு கடந்து போயிடாத. அடுத்து ஆண்டவர்கிட்ட சொல்ல, ஆண்டவரே எனக்கு இந்த குறை மாற எனக்கு பலன் வேணும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரோட பர்சனல் டாக், ஆண்டவரே எனக்கு பலன் வேணும். யாக்கோபு 1வது அதிகாரம் 5ஆம் வசனத்தை சொல்லப்படுகிறது போல, ஆமென். வாசிங்கள், யாக்கோபு 1வது அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிங்க. உங்கள் ஞானத்தில் குறைவுள்ளவர்களாயிருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிற இடத்துல கேட்டு பெற்றுகள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதுக்கடுத்து சோத்திரம், உங்களுக்கு ஆண்டவர் சோத்திரம், ஆண்டவர் ஞானத்துல குறைவுள்ளவனா இருக்கிறேன், எனக்கு பலம் இல்லாம இருக்கிற பலன் தாருங்கன்னு சொல்லி கேட்கும் ஆண்டவர் பலத்தை தருவார். பலத்தை தந்து விட்டுட்டு பெறப்படாது. ஆண்டவரே நான் இன்னியும் உம்மிடத்துல பேசுவேன்னு சொல்லணும். அல்லேலூயா. ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஐக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு ஐக்கியப்படுதல். யோவான் 15வது அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசியுங்கள். யோவான் 15:15 சொல்லுகிறதில்லை, அறிய மாட்டான். நான் உம்மை சிநேகிதன் என்கிறேன், ஏனெனில் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எஜமான் என்றும் நாம் வேலைக்காரனும் என்று அல்ல. அவர் சொல்லுகிறார், அவர் எதிர்பார்க்கிற ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, இதான் ஆண்டவரோடு பேசுகிற ஒரு முறை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஃபார்மலா ஜெபம் பண்றது ஒரு அது இருக்கட்டும், பர்சனலா ஆண்டவர்கிட்ட பேசும்படிக்கு அப்படி சோத்திரம் முதல்ல ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவரை நினைவு கூறுங்க. சோத்திரம் ஆண்டவர்கிட்ட உங்களுக்கு இருக்கிற பாரத்தை எல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வச்சு, அவர் உங்களுக்கு தேவைகள் ஆண்டவர் என் வாழ்க்கை என்ன இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் தேவையை சொல்லி, அவன் உங்களுக்கு இருக்கிற உண்மையான நிலை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு, அவன் அதுக்கு அடுத்து ஆண்டவரே எனக்கு இந்த அவன் நிலை மாற என்னை பலப்படுத்துங்கன்னு கேட்டு, அடுத்த ஆண்டவர்கிட்ட சொல்ல, ஆண்டவர் நான் மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுவேன், உம்மை விட்டுட மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நல்லா ஐக்கியம் வச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பேசும்படி கர்த்தர் ஆவலாய் காத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர் இது எப்படி பாஸ்டர் சாத்தியக்கூட ஆகும் என்று சொல்லி கேட்டா, அவன் சமாரியா ஸ்திரீயோடு வண்ணமாய் ஆண்டவர் பேசினார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. சமாரியா ஸ்திரீயோடு இப்படிதான் ஆண்டவர் பேசினார். பாருங்க, நீங்க வாசிங்க. சோத்திர சமாரியா அவள் ஸ்திரியை குறித்து அந்த நாடுகளை குறித்து பார்க்கும்போது அவர்கள் ஆண்களிடத்தை ஏறெடுத்து பார்த்து பேச மாட்டாங்களாம். சமாரியா ஸ்திரியை குறித்து ஆண்டவர் போய் பேசும்போது அந்த முதலாவது சமாரியா ஸ்திரியை இடத்துல போய் அவன் தாகத்துக்கு தண்ணி தான் கேட்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவளை முதல்ல சமாரியா ஸ்திரீ என்று பார்க்கிறார். சோத்திரம். அப்படி ரெண்டாவது சோத்திரம், அவளிடத்துல தாகத்துக்கு தண்ணி தான்னு சொல்லி கேட்கிறார். அப்ப அவள் பேசுகிறாள், நான் தண்ணி தரக்கூடாதுன்னு சொல்லுகிறாள். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், அவள் விசாரித்து சொல்லுகிறார், நான் இன்னார் என்று உனக்கு தெரியுமா என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவள் பேச்சை அங்கே மாற்றும் பொழுது அவர் அவளுடைய பழைய வாழ்க்கையை குறித்து, அவள் உண்மையா இருக்கிற நிலையை குறித்து ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவள் அதுல சோத்திரம் மனம் திரும்புவதில் ஏதுவான காரியத்தை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். சோத்திரம் ஆண்டவர் அவளோடு பேசி அவளுடைய காரியத்தை எல்லாம் பாவத்தை எல்லாம் மன்னித்து அவளை பலப்படுத்துகிறார். அல்லேலூயா. கடைசியில இயேசுக்கு சிநேகிதனா மாறுகிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அவர் ஊர்ல போய் இயேசு இன்னார் என்று சொல்லி அறிவிக்கும்படி அவரோடு நெருக்கப்படுகிறது. அல்லேலூயா. ஒரு பர்சனல் டாக் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டாக்க வல்லது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனுஷனோடு பேசுகிற பர்சனல் டாக் அல்ல, ஆண்டவரோடு பேசுகிற ஒரு பர்சனல் டாக் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டாக்க வல்லது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவன் கடைசியாய் அவன் அதிகமாய் பார்க்கும் பொழுது அவர் அவை ஸ்தோத்திரம் எல்லாரோடும் பேச வல்லவராக இருக்கிறார். சாமுவேலோடு ஆண்டவர் பேசுகிற வாசியுங்கள். கடைசியை வாசித்து முடிச்சிருவோம். 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசியுங்கள். 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 10ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று சாமுவேலே சாமுவேலே என்று சொல்லி கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்றான்.